நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
குற்றப் புலனாய்வு பிரிவினர் CID Vavuniya சிறைச்சாலைக்கு வருகை தந்து ஜூன் 12 அன்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். CID குழுவினர் சிறைச்சாலையை சோதனையிட்டு அங்கு கடமையில் இருந்த அதிகாரிகளிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். அத்துடன் வவுனியா சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் அங்கு பணியாற்றும் 10 இற்கும் மேற்பட்டவர்களை விசாரணைக்காக அனுராதபுரம் அழைத்துச் சென்றுள்ளனர். முன்னதாக அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கைதி ஜனாதிபதி பொது மன்னிப்பின் பேரில் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்தே இந்த விசாரணைகள் இடம்பெறுகின்றன. பொலிஸ்மா அதிபர் துர்நடத்தை விசாரணை, 4 சாட்சிகள் நேற்று சாட்சியம். பொலிஸ்மா அதிபர் TMW Deshabandu தென்னக்கோனுக்கு எதிராக கூறப்படும் துர்நடத்தை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பான விசாரணைகளை நடத்த நியமிக்கப்பட்ட குழுவின் முன்னிலையில் 4 சாட்சிகள் நேற்று ஜூன் 11 சாட்சியமளித்தனர். உயர் நீதிமன்ற நீதியரசர் BP Surasena தலைமையிலான இக்குழுவில் நீதிபதி WMNP Ittawala மற்றும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் MEWM Lalith Ekanayake ஆகியோர் அங்கம் வகிக்கின்றனர். பாராளுமன்ற வளாகத்தில் நேற்று காலை 9:30 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த சாட்சிய பதிவுகள் நடைபெற்றன. விசாரணைக் குழுவும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி திலீப பீரிஸ் மற்றும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ரஜித பெரேரா ஆகியோரும் பொலிஸ்மா அதிபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி RS வீரவிக்ரமவும் சாட்சிகளை குறுக்கு விசாரணை செய்தனர். இந்த விசாரணைகள் முடியும் வரை ஜூன் 16ஆம் திகதி முதல் விசாரணைக் குழுவை நாளாந்தம் கூட்டுவதற்கும் இந்த சந்திப்பில் தீர்மானிக்கப்பட்டது. நுகர்வோர் விவகார அதிகார சபை சந்தையில் உள்ள சவர்க்காரங்களின் லேபிள்களில் உள்ள தவறான தகவல்கள் குறித்து பல்வேறு தரப்பினரிடமிருந்து பெறப்பட்ட முறைப்பாடுகள் மீது கவனம் செலுத்தியுள்ளது. இது தொடர்பாக நேற்று ஜூன் 11 அதிகார சபையின் தலைமை அலுவலகத்தில் ஒரு முதற்கட்ட கலந்துரையாடல் நடைபெற்றது. இதில் சவர்க்காரங்களின் தரத்தை மேம்படுத்துதல், நுகர்வோரை தவறாக வழிநடத்தும் வகையிலான லேபிள் தகவல்களை தவிர்த்தல், அத்துடன் குழந்தைகளுக்கான சவர்க்காரம் உட்பட பிற சவர்க்காரங்களுக்கு இலங்கை தரநிலைகளை கட்டாயமாக்குதல் போன்ற பல முக்கிய விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டன. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரக்கோன் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் சுகாதார அமைச்சு, மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை, இலங்கை தர நிர்ணய நிறுவனம் மற்றும் புகழ்பெற்ற சவர்க்கார உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். பாதாள உலக குழு தலைவன் லொக்குபெட்டி சுஜீவ ருவன்குமார டி சில்வா பெலாரஸில் இருந்து மே 4ஆம் திகதி இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டான். தற்போது 90 நாள் தடுப்புக் காவலில் உள்ள அவனிடம் மேல் மாகாண தெற்கு குற்றத் தடுப்பு பிரிவினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விசாரணைகளில் லொக்குப்பெட்டி வழங்கிய தகவலின் அடிப்படையில் அவனிடம் இருந்த 6 துப்பாக்கிகளில் 2 துப்பாக்கிகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். ரொட்டும்ப அமில என்பவனிடமிருந்து 3 T56 துப்பாக்கிகள் மற்றும் 3 பிஸ்டல் வகை துப்பாக்கிகள் உட்பட பல துப்பாக்கிகளை பெற்றதாக லொக்குப்பெட்டி தெரிவித்துள்ளான். கைப்பற்றப்பட்டவை 2 பிஸ்டல் வகை துப்பாக்கிகள் என தெரிகிறது.
அத்துடன் 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டுகளில் அவனது வழிகாட்டலில் கொஸ்கொட சுஜியின் பிரிவைச் சேர்ந்த இருவர் அகுங்கல்ல மற்றும் கொஸ்கொட பகுதிகளில் கொலை செய்யப்பட்டதாகவும், அகுங்கல்லவில் அண்டா என்ற நபரை கொலை செய்ய முயற்சி மேற்கொள்ளப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். காஞ்சிப்பாணி இம்ரானிடமிருந்து பெறப்பட்ட சுமார் 4 கிலோகிராம் ஹெரோயினை ஒரு மாதத்தில் விற்றதாகவும் லொக்குப்பெட்டி ஒப்புக்கொண்டுள்ளான். அவனது சொத்துக்கள் குறித்தும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகள் பிரதி பொலிஸ்மா அதிபர் கயங்க மாரப்பனவின் அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்று வருகின்றன. இலங்கை மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பான விசாரணையில் நீதிமன்ற உத்தரவுப்படி கணக்கியல் அறிக்கைகளை சமர்ப்பிக்காதது குறித்து விளக்கமளிக்க இலங்கை மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு டிசம்பர் 11 அன்று நீதிமன்றத்தில் ஆஜராக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று ஜூன் 12 உத்தரவிட்டுள்ளது. குற்றப் புலனாய்வு திணைக்களம் தாக்கல் செய்த முறைப்பாடு இன்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. பெர்பச்சுவல் ட்ரசரிஸ் நிறுவன உரிமையாளர் அர்ஜுன் அலோசியஸ் உட்பட சந்தேக நபர்கள் ஆஜராகினர். சந்தேக நபர்கள் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் கடந்த நவம்பரில் நீதிமன்றம் மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவிடம் கோரிய கணக்கியல் அறிக்கைகள் இதுவரை சமர்ப்பிக்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டினார். மேலும் சட்டமா அதிபர் ஏற்கனவே தனது கட்சிக்காரர்களுக்கு எதிராக 3 பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன் வழக்கு தாக்கல் செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். மத்திய வங்கியின் நிதிப்புலனாய்வு பிரிவிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று குற்றப் புலனாய்வு திணைக்கள அதிகாரி நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதனை பரிசீலித்த நீதவான் அடுத்த தவணையின் போது விளக்கமளிக்க நிதிப் புலனாய்வு பிரிவுக்கு உத்தரவிட்டார். இந்த வழக்கில் பேர்பச்சுவல் ட்ரெசரிஸ் நிறுவனம், அதன் இயக்குநர் அர்ஜுன் அலோசியஸ், மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் உட்பட 7 பேர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். இந்தோனேசியா விமான கடத்தல் மிரட்டல், ஒருவர் கைது. இந்தோனேசியா விமான கடத்தல் மிரட்டல், ஒருவர் கைது. இந்தோனேசியாவிலிருந்து இலங்கைக்கு வந்த ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் விமானத்தை கடத்தப்போவதாக தொலைபேசி மூலம் தவறான தகவல் பரப்பிய ஒருவர் வெள்ளவத்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து டேப், ஐபோன், ரவுட்டர் மற்றும் வங்கி பற்றுச்சீட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட டேபில் விடுதலை புலிகள் தலைவர் கொடிகள், அரச தலைவர்கள், விமான நிலையங்கள் மற்றும் விமானங்களின் புகைப்படங்கள் இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று முழுவதும் சந்தேக நபர் பல முக்கிய இடங்களுக்கு அழைத்து இந்த மிரட்டல்களை விடுத்துள்ளார். தொலைபேசி பகுப்பாய்வு மூலம் இவர் வெள்ளவத்தையில் தங்கியிருந்தது கண்டறியப்பட்டு ஒரு ஹோட்டலில் வைத்து கைது செய்யப்பட்டார். 43 வயதுடைய முகத்துவாரத்தை சேர்ந்த இவர் முன்னர் வேலைவாய்ப்பு நிறுவனம் நடத்தி வந்தவர். யாழ்ப்பாண நீதிமன்றால் இவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவர் வெளிநாடுகளிலிருந்து டொலர் பெறும் முறையையும் கொண்டுள்ளதாக போலீசார் கூறினர். மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் ஊடகப் பேச்சாளரான காமினி பி திசாநாயக்க தனது பதவியை இராஜினாமா செய்துள்ளார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை துஷ்பிரயோகம் செய்து அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து ஒரு கைதி விடுவிக்கப்பட்டமை தொடர்பான தற்போதைய சூழ்நிலையே அவரது இராஜினாமாவுக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. தனது இராஜினாமா கடிதத்தை சிறைச்சாலைகள் பதில் ஆணையாளரிடம் அவர் சமர்ப்பித்துள்ளார்.
சிறைச்சாலைகள் திணைக்கள மறுசீரமைப்பு. இதேவேளை சிறைச்சாலைகள் திணைக்களத்தை மறுசீரமைப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிகிறது. இதன் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் உள்ள சிறைச்சாலை ஆணையாளர் பதவிகளில் பல மாற்றங்கள் செய்யப்படவுள்ளன. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் இடைநீக்கம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு மற்றும் நீதி அமைச்சின் மேலதிக செயலாளர் நிஷான் தனசிங்க பதில் சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிரிபத்கொட மாகொல தெற்கில் சட்டவிரோத மதுபான உற்பத்தி, ஒருவர் கைது. கிரிபத்கொட மாகொல தெற்கு பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபான உற்பத்தியில் ஈடுபட்ட ஒருவரை பேலியகொடை குற்ற விசாரணை பிரிவினர் கைது செய்துள்ளனர். நேற்று ஜூன் 11 பிற்பகல் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் பிடிபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து 150 மில்லிமீட்டர் சட்டவிரோத மதுபானம் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் கிரிபத்கொட போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் 52 வயதுடையவர் எனவும் மாகொல தெற்கு பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிரிபத்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எலிக்காய்ச்சல் மற்றும் குழந்தைகளில் பரவும் காய்ச்சல் நோய்கள் குறித்து சுகாதார அமைச்சின் அறிக்கை. சுகாதார அமைச்சின் தொற்றுநோயியல் பிரிவு நாடு முழுவதும் எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவித்துள்ளது. ரத்தினபுரி, குருநாகல், கேகாலை, கம்பஹா மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் அதிக நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக தொற்றுநோயியல் பிரிவின் வைத்திய நிபுணர் துஷானி தபரேரா தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சல் பரவும் முறை மற்றும் பாதிக்கப்பட்டோர். இந்த நோய் எலிகளின் சிறுநீரில் வாழும் பாக்டீரியாவால் பரவுகிறது. எலிகள் குடிக்கும் நீர் அல்லது மண் அவற்றின் சிறுநீரால் அசுத்தமடையும் போது அதனை பயன்படுத்துபவர்களுக்கு இந்த நோய் தொற்றும் வாய்ப்புள்ளது. நெல் விவசாயிகள், சுரங்கத் தொழிலாளர்கள், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் கீரை தோட்டங்களில் பணிபுரிபவர்கள் இந்த நோயால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் என துஷானி தபரேரா சுட்டிக்காட்டினார். குழந்தைகளில் காய்ச்சல் தொடர்பான நோய்கள். கொழும்பில் உள்ள லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் வைத்திய நிபுணர் கோசல கருணாரத்ன பருவமழை காலங்களில் குழந்தைகளில் பரவும் காய்ச்சல் தொடர்பான நோய்கள் குறித்து விளக்கினார். டெங்கு, எலிக்காய்ச்சல், இன்ஃப்ளூயன்சா, சிக்குன்குனியா மற்றும் காய்ச்சலுடன் கூடிய வயிற்றுப்போக்கு போன்ற நோய்கள் ஷவர் பீவர் என அழைக்கப்படும் இந்த காய்ச்சல் பிரிவில் அடங்கும். முக்கிய அறிவுரை: உங்கள் குழந்தைக்கு அதிக காய்ச்சல், வாந்தி, வயிற்றுவலி அல்லது சிறுநீர் கழிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியசாலைக்குச் செல்லுமாறு வைத்திய நிபுணர் கோசல கருணாரத்ன வலியுறுத்தியுள்ளார்.